அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் முன்னோர்களின் ஆசியை பெற்றுத்தரும் ஆடி அமாவாசை பத்தி தான் பேச போறோம். ஆடி மாதத்துல சந்திரன் தனது சொந்த வீட்டுல இருக்கிறார். அப்போது சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கும் நாள் தான் ஆடி அமாவாசை. சூரிய பகவான் வீரம், ஆற்றல் போன்றவற்றை தருபவர். சந்திர பகவான் மகிழ்ச்சி, அறிவு, இன்பம், உற்சாகம் இவற்றையெல்லாம் தருபவர். தாய் தகப்பன் இல்லாதவர்கள் அமாவாசை நாளில் சூரியன் சந்திரனை வணங்குதல் சிறப்பு. தட்சிணாயன கால ஆரம்பத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசை மிக சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் ஆறு மாதங்களுக்கு தர்ப்பணம் செய்த பலன் கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசையில் விரதம் இருப்பது எப்படி? ஆடி அமாவாசை விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து அருகில் இருக்கும் கடல், ஆறு போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று குளித்துவிட்டு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதன் பிறகு முதியவர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். அமாவாசை அன்று பெண்கள் வீட்டில் காலை உணவு உண்ணாமல் இறந்த மூதாதையர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் எண்ணெய் பதார்த்தங்களையும் செய்ய வேண்டும். அன்றைய சமையலில் எல்லா விதமான காய்கறிகளையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். விரதம் இருப்பவர்கள் எதுவும் சாப்பிடாமல் எத்தனை நபர்களை வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகள் போட்டு சமைத்த உணவு, எண்ணெய் பதார்த்தங்கள், துணிகள் வைத்து அகல் விளக்கேற்றி தூபம் தீபம் காட்டி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். பிறகு படைத்த உணவுகளை இலையில் வைத்து காகத்திற்கு படைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படைத்த உணவுகளை காக்கைகள் உண்ட பிறகு வீட்டிற்குள் முறைப்படி அமர்ந்து சாப்பிட வேண்டும். முறைப்படி விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுபவர்களுக்கு அவர்களின் ஆசி கிடைக்கும். முன்னோர் செய்த பாவ வினைகள் நீங்கி அவர்களுக்கு முக்தி பேறு கிடைக்கும். ஆடி அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்த பிறகு பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது நல்லது. சரி, இந்த நாளில் நாம் ஏன் முன்னோர்களை வணங்க வேண்டும்? முன்னோரை உரிய காலத்தில் வணங்கினால் அனைத்து விதமான நன்மைகளையும் பயக்கும். வருடத்தில் தொன்னூற்றி ஆறு முறை தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்கிறது நமது வேதம். அனைத்தையும் செய்யாவிட்டாலும் ஆடி மற்றும் தை மாத அமாவாசைகளில் மட்டும் அவசியம் செய்ய வேண்டும். அவ்வாறு தவறும் பட்சத்தில் மகாலய பட்சத்தில் செய்ய வேண்டும். ஒருவன் தன் பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்கலன்னா மற்ற தெய்வங்களை வணங்கி பலனே கிடையாது. அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த நம் முன்னோர்களை ஆடி, புரட்டாசி, தை ஆகிய அமாவாசை தினங்களில் மிக சிறப்பாக தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது வழக்கம். இந்த அமாவாசை தினத்தில் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து அவர்களின் வயிற்றை நிறைத்தால் கடவுளின் ஆசியும் முன்னோர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த ஆடி அமாவாசை தினத்தில் என்ன செய்யணும்? ஆடி அமாவாசை தினத்துல நீர்நிலைகளான கடல், ஆறு உள்ளிட்ட இடங்கள்ல முன்னோர்களுக்கு பிடிச்ச உணவுகள் படைச்சும் திதி தர்ப்பணம் கொடுத்தும் வழிபடுறது வழக்கம். அப்படி நீர்நிலைகளுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதை பக்கத்துல உள்ள நீர்நிலைகள்ல கொண்டு சேர்த்துடலாம். இப்போ காகத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கேட்டீங்கன்னா, அமாவாசை வழிபாட்டுல காகத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் அப்படின்னும் சொல்லப்படுது. காகத்துக்கு சாதம் வைக்கிறது யமலோகத்துல வாழ்ற நம்ம முன்னோர்கள் அமைதி அடைஞ்சு நமக்கு ஆசி வழங்குவாங்களாம். அது மட்டும் இல்ல, இன்றைய நாள்ல இந்த தவறை மட்டும் நீங்க செஞ்சிடாதீங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல கோலம் போடுறதா தவிர்த்துடுங்க. தர்ப்பணம் கொடுக்கும் போது கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் நம்ம கொடுக்கணும். மேலும் தர்ப்பணம் கொடுக்கும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்கவே கூடாது. அதே மாதிரி கரையில இருந்துகிட்டு நீர்ல தர்ப்பணம் செய்யக்கூடாது. நீரில் இருப்பவர்கள் நீரிலும் கரையில் இருப்பவர்கள் கரையிலும் தான் தர்ப்பணம் கொடுக்கணும். சரிங்க, இந்த ஆடி அமாவாசை வழிபாடு செய்யறது மூலமா நமக்கு கிடைக்கிற பலன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பித்ருக்கள் நற்கதியை அடைவதும், திருப்தி அடைவது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில நற்பலன்களும் பெருகச் செய்வாங்க. மேலும் கடன் பிரச்சனையிலிருந்தும் நாம விடுபடலாம். என்ன சொந்தங்களே, இந்த வீடியோல ஆடி அமாவாசைக்கு முன்னோர்களின் ஆசியை எப்படி பெறலாம் அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் இந்த ஆடி அமாவாசைக்கு நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க போறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இன்றைய ஆடி அமாவாசையில உங்களோட முன்னோர்களுக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்க போறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.